மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா கிட்ட சீனு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லும்போது உடனே மாயா சொல்கிறாங்க, இப்போ அதுக்கு என்ன அவசரம், பெரியவங்களா பார்த்து நம்மளுக்கு ஒரு நல்லது பண்ணுன்னு சொல்லி அவங்களே முடிவெடுப்பாங்க அப்படிங்கவும், என்ன இங்கே உள்ள பெரியவங்களா அதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லவும், இப்போ நீ என்ன பண்ணணும்னு சொல்கிற அப்படிங்கும்போது பெரியவங்களா ஏற்படுத்தும் போது அது பார்த்துக்கலாம், இப்போ நம்ம ரெண்டு பேரும் அதுக்கு முன்னாடி ரிஹர்சல் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லவும், என்னடா என்ன உன் பேச்செல்லாம் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லவும், என்ன மாயா நம்ம கூட தானே தனாவுக்கும் கதிருக்கும் கல்யாணம் நடந்துச்சுது, இப்போ பாரு அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து குழந்தை பிறக்க போகுது, அப்படி இருக்கும்போது நம்மளுக்கும் ஒரு குழந்தை வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்ஸோட அவங்க பேசிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா உடனே மாயாவும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் நெருக்கமாக இருந்து பேசிட்டு இருக்கவும் கரெக்டாக பார்த்தோம்னா பத்மா வந்து கண்ணே யார் இந்த நேரத்தில் கதவு தட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ பத்மா வந்து என்ன சீனு இவ்வளவு நேரம் கதவு தட்டிட்டு இருக்கிறேன், கதவை திறக்க போறியா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உடனே சீனுவும் ஐயோ அம்மா தான் வந்திருக்கிறாங்க, நான் வேற ரூம் ஃபுல்லாக டெக்கரேஷன் வேற பண்ணி வச்சிருக்கிறேனே, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நினைக்கவும் இப்போ மாயா சொல்றாங்க, கதவை திற, இல்லைன்னா அத்தை கதவையே உடைச்சிருவாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா சீனு வந்து கதவை திறக்கிறாங்க. உடனே பத்மா ரூமுக்குள்ள வந்து பாக்குறாங்க, ஒரே பூ அலங்காரமா இருக்குது, இது என்னடா சீனு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து அப்படியே வந்து இழுத்துக்கிட்டு இருக்கவும், தெரியுது தெரியுது ஒழுங்கு மரியாதையை கீழே படுக்க போறியா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னம்மா உனக்கு இப்போ பிரச்சனை அப்படிங்கும்போது இங்க பாரு பெரியவங்க நாங்கெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு காலகாலத்துல என்ன பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும், அது வரைக்கும் பொறுமையா தான் இருந்தாகும், நீ போய் கீழே படு அப்படின்னு சொல்லவும் உடனே சீனு வந்து அப்படியே வந்து மாயாவை பார்த்துட்டு இருக்கோம். மாயாவும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தது என்ன பார்க்க வேண்டியது இருக்குது பார்வை, ஒழுங்கு மரியாதை கீழே படுக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சீனுவும் சோகத்தோட கீழே போய் படுக்கிறாங்க. மாயா சிரிச்சுக்கிட்டே இருக்கவும் என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்கிற படுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பத்மா பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்து படுத்து கிடக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற சீனு வந்து இதுக்காகவா நான் இவ்வளோ தூரம் இந்த ரூம் வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சேன், மாயாவை சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு வந்ததே பெரிய விஷயம் ஆகி போச்சுது, இதில் அம்மா வேற வழக்கம் போல் வந்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே சீனு வந்து படுக்கவும் உடனே பத்மா வந்து என்னடா உட்காந்து புலம்பிக்கிட்டே இருக்கிற, படுத்து தூங்குறியா இல்லைன்னு சொல்லி கேட்கவும் தூங்கிட்டு தாம்மா இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீனு வந்து அப்படியே சொல்லவும் அப்போ மாயா வந்து சிரிச்சுட்டே இருக்கிறாங்க. அடுத்ததான் இங்கே பார்த்தோம்னா வந்து அப்புவை தான் காட்டுறாங்க. அப்பு வந்து வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்கும்போது உடனே பார்வதி வராங்க. என்னடா எப்போ பார்த்தாலும் இதை வச்சு விளையாடிட்டு இருக்கிற, இதுவும் அவன் வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கதிரை தான் சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உனக்கு தான் உங்கள் அப்பா எவ்வளோங்கான விளையாட்டு பொருள்லாம் வாங்கி வச்சிருக்கிறாரு, அதை வச்சு விளையாட வேண்டியதுதானே அப்படிங்கும்போது அப்போ அப்பு சொல்கிறாங்க, அம்மா அதெல்லாம் வந்து பழசாகி போச்சுமா, அது மட்டும் இல்லாமல் என் வயசுக்கு வந்து கரெக்டாக வந்து மாமா வாங்கி கொடுத்துருக்கிறாரு, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படிங்கவும், என்னடா அவனை போய் மாமான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் அவர் எனக்கு மாமா தானே அப்படின்னா நான் கூப்பிட்றதுல என்ன தப்பு இருக்குது, எனக்காக பாரு அவருக்கு வந்து என்ன எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு அவர் தான் எனக்கு கரெக்டாக அதை வாங்கி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும், எங்க பாரு அதை தூக்கி வச்சுக்கிட்டு உங்க அப்பா எவ்வளோ பொருள் வாங்கி வச்சிருக்கிறாரு உனக்கு, அதை வச்சு விளையாடு அப்படிங்கும்போது அதெல்லாம் விளையாடுறதுக்கு பாப்பா வந்து விளையாடு அப்படிங்கிறாங்க.
என்னது பாப்பாவா, என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா தனா அக்காவுக்கு தான் வந்து தம்பி பாப்பா பிறக்க போதில்ல, அந்த பாப்பாவுக்கு அதெல்லாம் நான் எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது, அது என்னது தம்பி பாப்பா தான் பிறக்கும்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா எனக்கு என்னமோ அப்படிதான் சொல்லணும்னு தோணுச்சுது, இதெல்லாம் ஒரு கேள்வி ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பு போகவும் உடனே வந்து பார்வையிலிருந்து யோசனை பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இவன் சொல்றத பார்த்தாக்கி அவளுக்கு ஆம்பளை குழந்தை பிறந்துச்சுன்னா அப்போ இந்த வீட்டு வாரிசுன்னு சொல்லிக்கிட்டு எல்லா சொத்துமே அந்த குழந்தைக்கு தானே போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. தனாவுக்கு இப்போ வந்து பொம்பளை குழந்தை பிறந்தா கூட பரவாயில்ல, ஆம்பளை குழந்தைனாக்கி அப்ப இந்த வீட்டு வாரிசாயிரும், என் பையன் மட்டும் தான் இந்த வீட்டு வாரிசு, எல்லா சொத்துமே வந்து என் பையனுக்கு தான் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சு கணக்கு போட்டுட்டு இருந்தேன். இவன் சொன்ன மாதிரிக்கு தனாவுக்கு ஆம்பளை குழந்தை பிறந்துருச்சுன்னா என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அதை பத்தியே யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ தனா பார்த்தோம்னா அவங்க உட்காந்துருக்கவும் அப்போ வந்து கதிர் வந்து அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரும்போது, நான் இப்போ தானே கொஞ்சம் முன்னாடி ஜூஸ் குடித்தேன், அதுக்குள்ளேயே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிட்டது அப்படிங்கும்போது, இங்கே பாரு இது உனக்கு இல்லை, வயிற்றுல உள்ள இருக்கிற என் பையனுக்கு அப்படின்னு இருக்கிறாங்க. ஏன் பொண்ணு பிறந்தா ஆகாது அப்படிங்கும்போது, இல்லை இல்லை பையன் தான் பிறக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எங்க பாரு சாப்பிட போறியா இல்லையா, என் குழந்தைக்கு பசிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு வேண்டாண்டா அப்படின்னு தனா வந்து அங்கேருந்து போகவும் அப்போ வந்து கதிர் வந்து சாப்பாடு எடுத்துட்டு பின்னாடியே போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ சீனு மாயா வரவும் என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, தனா பாரு சாப்பிடவே மாட்டேங்கிறா, அவளுக்காக தான் சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்தேன், அதை சாப்பிடாம இங்கேருந்து ஓடி வந்துட்டு அப்படிங்கும்போது, இங்க பாரு தனா நீ சாப்பிடணும் அப்பந்தான் என் பையனுக்கு பசிக்காது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன பையன் பையன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா ஃபர்ஸ்ட் பையன் ரெண்டாவது தான் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்படி இவங்க கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கவும் இது எல்லாத்தையும் பார்வதி நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னது அவன் அப்பு பையன்னு சொன்னதுல இருந்து இவனும் பையன்னு சொல்லிட்டு இருக்கிறான், ஆக மொத்தத்துல இவளுக்கு வந்து பையன் பிறந்துட்டாக்கி எல்லா சொத்துமே வந்து அந்த குழந்தைகளா போயிரும், இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், தனாவுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இவங்க எல்லாரும் சேர்ந்துட்டு. குழந்தை மட்டும் பையன் பிறந்துட்டான் அவ்வளவுதான் போலுக்க, அதோட அவ்வளவுதான், ஏற்கனவே வந்து இப்பதான் என் கையில எல்லா பொறுப்புமே கொடுத்துருக்குறாங்க, திரும்பவும் இது எல்லாமே பறி போயிரும் போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்வதி அதை பத்தி நினைச்சிட்டு இருக்கவும் அப்ப ஜானகி கோயில இருந்து வந்துருந்தாங்க. ஜானகி வந்ததுமே ஓடோடி வந்து தனாவை கெட்டு பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அம்மா நீ வந்துட்டியா அம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, உனக்காக தான் நான் சீக்கிரமாவே வந்துட்டேன் அப்படின்னு ஜானகி சொல்லவும் உடனே கதிரையும் பாக்குறாங்க. கதிர் நீ வந்துட்டியா, நீ வந்த நேரம் பாரு, தனாவுக்கும் உனக்கும் குழந்தை பிறக்க போது, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற பார்வதி எரிச்சல் அடைஞ்சிட்டே இருக்கிறாங்க. ஐயோ இது என்னது, போற போக்க பார்த்தாக்கி இந்த தனாவோட கொடி தான் இங்க பறக்க போகுது போலுக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கவும் அப்ப தனா வந்து சொல்றாங்க, அம்மா நீ இல்லாம எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா, நான் கன்சீவா இருக்கிறதுன்னு தெரிஞ்சதுமே நீ பக்கத்துல இருந்ததுனால எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா அப்படிங்கும்போது, அதுதான் நான் இப்ப வந்துட்டோம்லாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அங்க ரகுராம் இருக்கிறாங்க. அப்ப ரகுராம் பார்த்ததுமே ஜானகி வந்து ஓடோடி வராங்க. பாருங்க இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வந்து போச்சுது, நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ரகுராமும் உடனே வந்து அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பாரு என்னதான் இருந்தாலும் அவர் முகத்துல எவ்வளவு சந்தோஷம் தெரியுது பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப மாயா சொல்றாங்க, ஆமா அப்புறம் சந்தோஷம் இல்லாம இருக்குமா என்ன, இந்த குடும்பத்துக்குன்னு சொல்லிக்கிட்டு வரப்போகிற மொதல் வாரிசாச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கவும் இப்படிலாம் சொல்ல சொல்ல பார்வதிக்கு ரொம்பவே கடுப்பாக இருந்துட்டு இருக்குது. அப்போ அங்கே பத்மா வராங்க. பாரு, இந்த தனாவுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே தலைமலை தூக்கி வச்சு எல்லாரும் ஆடிட்டு இருக்கிறாங்க. இவளுக்கு மட்டும் ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறமா நம்மளெல்லாம் வந்து வேலைக்காரங்களோட மோசமாக வச்சிருவாங்க போலுக்கு. ஏற்கனவே இந்த வீட்டில் நம்ம அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கிறோம். ஏதோ இப்போதான் உங்ககிட்ட கொத்து சாவியே கொடுத்து கொஞ்சம் அதிகாரத்தையும் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இவளுக்கு குழந்தையெல்லாம் பிறந்து இவ இங்கேயே இருந்துட்டானா அவ்வளோதான், அதுவும் பறி போயிரும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்கே பாருங்க நீ நானே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறேன், நீங்கள் வேற என்னை கடுப்பேற்றிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், ஆமா பார்வதி நான் உண்மையை தானே சொல்றேன் அப்படிங்க உடனே பார்வதி நினைக்கிறாங்க, பத்மா நீ சொல்றது நம்மளுக்கு எரிச்சலா இருந்தாலும் ஆனா அதுதானே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா ஜானகி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க உங்க பேர்ல வந்து நான் அர்ச்சனை எல்லாம் பண்ணி எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரசாதத்தெல்லாம் வந்து அவங்க எல்லா நெத்திலும் பூசி விட ஒன்று ரமணி பாட்டி சொல்றாங்க, இங்க பாரு ஜானகி, நீ கண்ட கனவு பளிச்சு போச்சுது, நீ தான் அன்னைக்கு கனவு கண்டன்னு சொன்னேல இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வர மாதிரிக்குன்னு, நீ கண்ட கனவு பளிச்சு போச்சு அப்படிங்கும்போது ஆமாத்த அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், இதே மாதிரிக்கு கூடிய சீக்கிரத்திலேயே மாயா சீனு அவங்களுக்கும் வந்து ஒரு குழந்தை வந்து பிறந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா வந்து ஆமா இந்த ஒண்ணுக்கே இவ்வளவு ஆர்ப்பாட்டம் நடக்குது, இதுல இவங்களுக்கு குழந்தை வேறையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே மாயா வந்து சிரிக்கவும் இப்ப சீனு வந்து நினைக்கிறாங்க, எங்க நடக்கிற மாதிரிக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததான் இங்க பார்த்தோம்னா வந்து சரி வாங்க உனக்கு வந்து என்ன ஆசையெல்லாம் வந்து நீ படுதியோ அதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்லவும், மாயா நீயும் கூடிய சீக்கிரத்துல நல்ல விஷயம் சொல்லணும் அப்படிங்கவும், என்ன சீனு நான் சொல்லிட்டு இருக்குது காது கெட்டுச்சா அப்படின்னு ஜானகி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாத்த அதெல்லாம் காது கேட்க தான் செய்யுது, ஆனா எங்க நடக்கிற மாதிரிக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இவன் என்ன உளறிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஜானகி கேட்டுட்டு இருக்கும் போது அப்போ உடனே வந்து மாயா வந்து அவன் எப்பவுமே உளறிட்டு தான் இருக்கான் பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி உங்க கையால வந்து எங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் நான் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கும்போது ஏன் தான் எனக்கெல்லாம் தர மாட்டீங்களா அப்படின்னு கதிர் சொல்லவும் ஏன்டா அப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா கதிர் வந்து ஜானகிக்கும் ரகுராமுக்காக வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தாங்களா, அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துக்கொண்டு அவங்க ஜானகி கையில கொடுக்குறாங்க. என்னதுடா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, அத்தை உங்களுக்காக மாமாவுக்காக நான் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு, ஆனால் நான் மாமா கிட்ட கொடுத்தேன், அவர் வாங்கிக்காமையே போயிட்டார் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு உங்கள் மாமா பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அதான் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு குழந்தை பிறக்க போதில்ல, அந்த குழந்தை நம்ம எல்லாரையும் ஒன்று சேர்த்து வைக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லவும், என்கிட்ட தடா நான் வாங்கிக்கிட்டது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே ஜானகி வந்து அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு தாங்க. அடுத்ததான் இங்கே பார்த்தோம்னா வந்து பார்வதி கோயிலுக்கு போகவும் இதை நினச்சி சோகத்தோடு இருக்கும்போது அப்போ அங்கே புவனேஸ்வரி வராங்க. என்ன இவன் முகமே சரியில்லை என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரவும், என்ன பார்வதி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. எல்லாம் குடிமை ஒழுகி போக போகுது அப்படிங்கிற போது என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படிங்கும்போது உடனே வந்து பார்வதி நடந்துதான் சொல்ற சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாரு தனாவுக்கு மட்டும் ஒரு வாரிசு பிறந்துச்சுன்னா அவ்வளவுதான், எல்லா சொத்துமே அந்த குழந்தைக்கு தான் போக போகுது அப்படிங்கும்போது அதை இப்போ எப்படியாவது தடுத்து நிறுத்துன்னு என்ன பண்றதுக்கே தெரியல அப்படிங்கவும் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது என்னது உங்ககிட்ட ஐடியா இருக்குதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து ஒரு மருந்தை கொடுக்குறாங்க. இதை மட்டும் நீ வந்து ஜூஸ்லேயோ சாப்பாட்டுலையோ கலந்து அவளுக்கு நீ கொடுத்துரு தனாவுக்கு, அவ்வளோதான் அந்த குழந்தை அதோட முடிஞ்சு போயிரு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பார்வதியும் வந்து அது வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதை தவிர வேற வழி இல்லை, நம்ம செஞ்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் புவனேஸ்வரி புட்ட திட்டத்துல வந்து அவங்க விழுந்துருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தனாவோட குழந்தைக்கு பார்வதி வந்து இந்த மாதிரிக்கு ஒரு மருந்து கொடுக்க போறாங்க. இதுல இருந்து மாயாவும் ஜானகியும் எப்படி காப்பாற்ற போறாங்க அப்படி விஷயம் தெரிய வரும்போது ஜானகி அப்படியே கொந்தளிச்சிருவாங்க. என் பொண்ணுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு குழந்தை பிறக்க போறதை அதை தடுத்து நிறுத்துறதுக்காக இப்படிலாம் பண்ணினேன்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.